ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி ஒரு சாரீக்கு ஒரு பிளவுஸ் டிசைன் தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த பிளவுஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா எனக்கு ஸ்டிச் பண்ணினது. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா கழுத்தோட அகலம் மூணு ஒரு பாயிண்ட் வந்து வச்சுருக்கிறேன். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா கீழே இறக்கம் வந்து பத்தரை இன்ச் வந்து வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம வந்து எடுத்த அளவுலேருந்து ஒரு கால் இன்ச் அளவுக்கு தள்ளி மார்க் பண்ணி, கால் இன்ச் டு அரை இன்ச்சுக்கு அளவுக்கு தள்ளி மார்க் பண்ணி நம்ம இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். வரைஞ் வளைவு கொடுத்து வரைஞ்சி எடுத்துக்கலாம். இப்போ நான் ரெண்டு ரெண்டு இன்ச்சுக்கு இந்த மாதிரி மார்க் பண்ணியிருக்கேன். ஏன்னா நம்ம அந்த ரவுண்ட் வந்து கரெக்டாக நமக்கு ஒரே ஷேப்பாக வரணும் அப்படிங்கிறதுக்காக, இந்த வளைவுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா கரெக்டாக இந்த மாதிரி வரணும் அப்படிங்கிறதுக்காக. இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கரெக்டான அளவில் கட் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த அளவு ஃபஸ்ட்டு ஒரு லைன் வந்து வரைஞ்சிருக்கிறோம் இல்லைங்களா, அந்த லைன்லேயே நம்ம வந்து ஸ்கேலப் டிசைன் போட்டோம் அப்படின்னா கழுத்தோட அகலம் வந்து ரொம்ப ரொம்ப குறுகி இருக்கிற மாதிரி வந்து தெரியும், ரொம்ப பக்கத்துலேயே இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ இந்த மாதிரி நம்ம வந்து போடும்போது நமக்கு அந்த கழுத்தோட அகலத்தில் கரெக்டான அளவு அந்த நம்ம வளைவு வர இடத்துல வந்து வந்துடும். நமக்கு அந்த லைட்டாக மட்டும்தான் உள்ளார குடஞ்ச மாதிரி வந்து வரும். அப்படி பார்க்குறப்ப கழுத்தோட அகலம் வந்து நமக்கு சரியாக வந்து வந்துடும். நிறைய பேர் வந்து பண்ணுற மிஸ்டேக்ஸ் வந்து அதுதான். நம்ம கரெக்டான அளவு தானே வச்சுருக்கோம், வச்சுட்டு நம்ம அதே அளவில் வந்து அந்த ஸ்கேலப் டிசைன் வரைஞ்சோம் அப்படின்னா ஸ்டிச் பண்ணுறதுக்கு சரியாக இருக்கும் அப்படின்னு நினச்சிக்கலாம். ஆனால் அந்த மாதிரி பண்ணக்கூடாது. இப்படி பண்ணும்போது தான் நமக்கு வந்து அந்த அளவு கரெக்டாக வரும். இப்போ நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கட் பண்ணி எடுத்த கேன்வாஸை அதை வந்து ஃபஸ்ட் லைனிங்கில் வச்சு ஸ்டிச் பண்ணி எடுத்துடலாம். லைனிங்கில் பார்த்திங்க அப்படின்னா முதல்ல ஒவ்வொரு இடத்துலையுமே அந்த ரவுண்ட்க்கு ஏற்ற மாதிரி நான் வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துட்டேன். அதுக்கப்புறமே கீழே வந்து அவுட்டர் வந்து நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிடலாம். பண்ணினதுக்கப்புறமே நம்ம வந்து சுற்றியும் தையல் போட்டு எடுத்துக்கலாம். இதை வந்து நம்ம மெயின் கிளாத்தில் ஃபஸ்ட்டு வச்சு அதை அப்படியே வந்து அட்டாச் பண்ண போகிறோம். அப்போ தான் நமக்கு வந்து அது ஸ்டிஃபாக இருக்கும். இன்னொரு மெத்தடும் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணலாம். நீங்கள் வந்து லைனிங் அண்ட் மெயின் கிளாத் ரெண்டையும் வந்து ஒன்றா வச்சு ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமே தனியாக செப்ரேட்டாக ஒரு கிளாத் கொடுத்து அந்த கிளாத்தில் கேன்வாஸ் வச்சு நீங்கள் ஸ்டிச் பண்ணி அப்படியே பேக் சைடு உள்ளே திருப்பி விட்டுட்டு அந்த இடத்துல நீங்கள் ஹெம்மிங் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரியும் பண்ணலாம். அதுவுமே வந்து பார்க்கறதுக்கு இன்னும் நீட்டாக இருக்கும். இப்போ நான் வந்து கொஞ்சம் சீக்கிரமாக வேலையை முடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுக்கிறேன். நீங்கள் பெரிய கடைகள் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிசைன் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறதுக்கு அந்த மாதிரி கேன்வாஸ் கொடுத்து தனியாக வந்து கிளாத் கொடுத்து தான் வந்து ஸ்டிச் பண்ணி அப்படியே திருப்பி விடுவாங்க. இப்போ நான் ஒவ்வொரு இடத்துலையுமே வந்து இந்த ஸ்கேலப் டிசைன்லேயும் வந்து கரெக்டாக அப்படியே தையல் போட்டு எடுத்துக்கிறேன். இப்படி தையல் போடும்போது நமக்கு வந்து அதோட எண்டில் அந்த இது வேணுமா இல்லை இன்னும் கொஞ்சம் முன்னாடி வேணுமா அப்படிங்கிறத வந்து நம்ம தான் வந்து பார்த்துக்கணும். பார்த்துட்டு நம்ம கரெக்டாக அதுக்கு தகுந்த மாதிரி வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ வந்து எனக்கு இன்னும் கொஞ்சம் அகலம் வேணும் அப்படிங்கிறதுனால நான் வந்து ஒரு கால் இன்ச் அளவில் ஒரு ஒரு பாயிண்ட் அளவில் வந்து இந்த மாதிரி தள்ளி தையல் போட்டிருக்கிறேன். உங்களுக்கு வந்து கரெக்டான அளவே போதும், இதுவே சரியாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அந்த கேன்வாஸோட மேல் பக்கம் அந்த துணியில் வந்து தையல் போட்டு திருப்புனீங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நான் இதை வந்து ஸ்டிச் பண்ணிவிட்டு சின்ன சின்ன கட் கொடுத்து எடுத்துறேன். கட் கொடுத்து எடுத்ததுக்கப்புறமேலே நம்ம வந்து இதை வச்சு அப்படியே திருப்பணும் அப்படின்னா நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப அழகாகவும் நீட்டாகவும் வந்து வந்துடும். பாருங்கள், நம்ம வந்து திருப்பி விட்டுறோம். திருப்பி விட்டுட்டு அதை கரெக்டாக ஒரு நீடில் வச்சு நம்ம அந்த இடத்த வந்து லைட்டாக வந்து இது ஷேப் கொடுத்து எடுத்தோம் அப்படின்னா பார்க்குறக்கு நீட்டான ஒரு ஃபினிஷிங்கில் வந்து வந்துடும். இப்போ இதை சுற்றியும் வந்து அவுட்ரு எல்லாமே வந்து ஸ்டிச்சஸ் போட்டு எடுத்துட்டு நம்ம வந் எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தெல்லாம் கட் பண்ணி விட்டுறலாம். இதை சுற்றி ஃபஸ்ட்டு வந்து நான் ஒரு சிங்கிளோட ஊசியோட தையல் வந்து போட்டு எடுத்துக்கிறேன். போட்டு எடுத்துகிட்டு அதுக்கப்புறமே நம்ம ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா பார்க்குறக்கு ரொம்ப படிமானமாகவும் அழகாகவும் வந்து தெரியும். இப்போ இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நெட் ஃபேப்ரிக் வச்சு நான் இதில் வந்து இன்னொரு டிசைன் வந்து ஸ்டிச் பண்ண போகிறேன். சாரீ கலர்லேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா நெட் கிளாத் கொடுத்துருக்குறேன். அது வந்து ச நான் ஒரு மீட்டர் வந்து தனியாக வந்து எடுத்திருந்தேன் நெட் கிளாத்து. இப்போ இந்த மாதிரி நம்ம ஸ்கேலப் டிசைன் மட்டும் வைக்கிறதுக்கு எவ்வளோ வாங்கலான்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ராவாக நீங்கள் வந்து ஒரு செவன்ட்டி டு ஃபிஃப்டி ருபீஸ் வரையும் சார்ஜ் பண்ணலாம். இதுக்கு மேலே வந்து பார்த்திங்க அப்படின்னா நெட் ஃபேப்ரிக் வந்து ஒரு ஃபோ ஒரு மீட்டர் வந்து ஃபிஃப்டி ருபீஸ்க்கு வந்து வாங்கினேன். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம இந்த நெட்டு கிளாத் கொடுத்து நம்ம வந்து கழுத்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு அதுக்கு ஒரு நம்ம வந்து ஃபிஃப்டி ருபீஸ் டு செவன்ட்டி ஒரு ஹண்ட்ரட் அந்த மாதிரி வந்து வாங்கிக்கலாம். நம்மளோட டைமிங்கை பொறுத்து நம்ம வந்து நெட் ஃபேப்ரிக் வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணுறப்ப எவ்வளோ நேரம் வந்து ஆகுது அப்படிங்கிறத பொறுத்து நீங்கள் வந்து டைமிங் கால்குலேட் பண்ணி நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இப்போ நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா பேக் நெக் டிசைனுக்கு மொத்தமாக வந்து வேறு யாருக்காவது ஸ்டிச் பண்ணியிருந்தேன் அப்படின்னா டூ ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து வாங்கினேன் வாங்குவேன். அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்லீவ் டிசைனுக்கு வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து வாங்குவேன். ஸ்லீவ் டிசைன் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து ஸ்லீவ் வந்து நெட்டு கொடுத்து தான் வந்து ஸ்டிச் பண்ணேன். லைனிங்கோட நெட் கிளாத் கொடுத்து நான் ஸ்டிச் பண்ணிட்டேன். இப்போ இந்த மாதிரி நெட்டு வாங்கும்போது நீங்கள் வந்து நெட்டில் ஒரு சைடு வந்து நமக்கு நேராக தான் வந்து வரும். ஒரு சைடு வந்து பார்த்திங்க அப்படின்னா கிராஸில் நம்ம எடுத்தோம் அப்படின்னா நமக்கு வந்து அது எக்ஸ்பென்சிவ் ஆகும். அந்த கிளாத்து நல்லாவே வந்து ஒரு லூஸ் கொடுக்கும். அது மாதிரி நீங்கள் வந்து பார்த்து எந்த சைடு அந்த மாதிரி நமக்கு லூஸ் கொடுக்குது, எப்படி வந்து நம்ம ஸ்டிச் பண்ணால் கரெக்டாக இருக்குது அப்படிங்கிறத செக் பண்ணி பார்க்கணும். பார்த்துட்டு அதுக்கப்புறமே நீங்கள் ஸ்டிச் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே வந்து ஈஸியாக இருக்கும். நான் இப்போ பாருங்கள், இந்த நெட் கிளாத்தை கிராஸாக தான் வந்து போட்டிருக்கேன். ஏன்னா நேராக போட்டேன் அப்படின்னா நம்ம ப்ளவுஸ் போடும்போது அந்த நெட் கிளாத்து நமக்கு லூஸ் கொடுக்கவே வந்து கொடுக்காது. அப்படி இருக்கும்போது நமக்கு வந்து அந்த போட்டாலும் ப்ளவுஸ் போட்டாலும் ஒரு இறுக்கி பிடிச்ச மாதிரி அந்த மாதிரி வந்து இருக்க தான் வந்து செய்யும். அதனால நீங்கள் வந்து இந்த மாதிரி வந்து அதை நெட்டு மட்டும் பார்த்து வச்சு தைக்கிறப்ப பார்த்து நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணுங்கள். இப்போ நான் சுற்றியும் இந்த நெட்டு வச்சு தையல் போட்டு எடுத்துட்டேன். போட்டு எடுத்துகிட்டு இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத் எல்லாத்தையும் நம்ம வந்து வெட்டி விட்டுறலாம். நமக்கு வந்து இது தேவையில்லை. நீங்கள் வந்து கொஞ்சம் இந்த மாதிரி இழுத்து பார்த்தீங்கன்னாவே தெரியும் உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து அது லூஸாக இருக்குது இல்லை அப்படின்னு சொல்லி. இப்போ இதை சுற்றியும் ஒரு ரவுண்ட் அளவுக்கு மட்டும் நான் வந்து கட் பண்ணி எடுத்துட்டேன். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த நெட்லேயே இன்னொரு டிசைன் வந்து நம்ம வந்து ட்ரை பண்ண போகிறோம். இப்போ இதை வந்து கரெக்டாக இந்த அளவு எல்லாமே வச்சுட்டு வச்சதுக்கப்புறமேலு இப்போ நான் வந்து ஃபஸ்ட்டு ஒரு மூணு இன்ச் மூன்றரை இன்ச் அளவுக்கு நெக்கில் இருந்து இறக்கம் வந்து கொடுத்துட்றேன். கொடுத்துட்டு ஒரு ஷேப் கொடுத்து கட் பண்ணிக்கிறேன். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு சின்ன திலகம் மாதிரி ஒரு ஷேப் வந்து கொடுத்து நான் வந்து கட் பண்ணிக்கிறேன். இப்போ இதை நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து அந்த நெக்கோட அளவில் நான் கட் பண்ணிட்டேன். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா அந்த திலகம் ஷேப் வந்து நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். நீங்கள் வந்து கொஞ்சம் துணி மாறினாலும் அது வந்து நமக்கு கரெக்டாக சென்டர் பாயிண்ட் வந்து வராது. அதனால் பார்த்து வந்து இந்த மாதிரி வந்து ஸ்டிச் பண்ணுங்கள். இப்போ நான் இந்த இடத்த வந்து கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணினதுக்கப்புறமே இதை ஓப்பன் பண்ணிடலாம். இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ இந்த கிளாத்தை நம்ம எப்படி வந்து ஸ்டிச் பண்ண போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து கிராஸ் பீஸ் வச்சு தான் வந்து ஸ்டிச் பண்ண போகிறேன். கிராஸ் பீஸ் கொடுத்து அப்படியே நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னாலும் நீங்கள் வந்து இன்னொரு ஃபோல்டிங் கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த மாதிரி இன்னொரு ஃபோல்டிங்கும் கொடுக்கலாம். அப்படி கொடுத்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு வந்து அது கொஞ்சம் இன்னுமே வந்து ஸ்டிஃபாக தெரிகிற மாதிரி இருக்கும். அதனால் நான் கிராஸ் பீஸ் மட்டுமே வந்து கட் பண்ணிவிட்டு அதை ஜாயின் பண்ணிவிட்டு நெக்குக்கு வச்சு அந்த திலகம் ஷேப்பில் கட் பண்ண இல்லைங்களா, அந்த இடத்துலையும் வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணி அப்படியே வந்து எப்பயும் போல் சிறு தெரியாமல் கழுத்துக்கு எப்படி மடித்து தைப்போமோ அதே மாதிரி நம்ம வந்து மடித்து ஸ்டிச் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து ஸ்டிச் பண்ணிவிட்டு நம்ம இது தைக்கும்போது இந்த கழுத்தோடு வச்சு இந்த மாதிரி தான் வந்து தைக்கணும். அப்போ தான் அது ஃபுல்லாக வந்து கவர் ஆகும். அப்படி இல்லை அப்படின்னா அது வந்து கவர் ஆகாமல் விட்டுரும். அதனால் அந்த நெக்குக்கிட்டேயும் கரெக்டாக வர மாதிரி வந்து பார்த்துக்கோங்க. அந்த கார்னர் வர இடத்துல மட்டுமே வந்து நம்ம வந்து கொஞ்சம் வளைவு கொடுத்து இதை எடுத்தோம் அப்படின்னா சரியாக போயிடும். அதுக்கடுத்து வந்து இதை மடித்து வச்சுட்டு இன்னொரு ல தையல் வந்து நம்ம வந்து போட்டுடலாம். கரெக்டாக வர மாதிரி ஒரு கால் இன்ச்சு கேப்பில் இருக்கிற மாதிரி வந்து மடித்து வச்சு ஒரு தையல் போட்டுக்கலாம். போட்டதுக்கப்புறமேலு இப்போ வந்து நான் வந்து இந்த சென்டரில் நம்ம ஒரு ஓப்பன் கொடுத்துருக்குறோம் இல்லைங்களா, அந்த இடத்த நம்ம வந்து இப்படி போடுறதுக்கு ஒரு பட்டன் டைப்லேயும் நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். பட்டன் டைப்பில் யூஸ் பண்ணும்போது ஒரு கொஞ்சம் பாடியாக இருக்கிறாங்க அப்படின்னா, லீனாக இருக்கிறவங்களுக்கு அது வந்து சரியாக போயிடும். ஆனால் கொஞ்சம் பாடியாக இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு கொஞ்சம் இழுத்து போடுறப்ப டைட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால வந்து நீங்கள் நான் கொஞ்சம் நாட் மாதிரி வந்து வச்சுக்கிட்டேன். ஏன்னா நான் இல்லைன்னா நீங்கள் வந்து வளைவு வளைய இந்த சைடில் ஒரு நாட் மாதிரி கொடுத்து இந்த சைடில் ஒரு நாட் மாதிரி கொடுத்து அது ரெண்டையும் வந்து ஜாயின் பண்ணுற மாதிரி சென்டரில் வைக்கலாம். அப்படி வச்சாலும் வந்து நல்லாயிருக்கும். நான் வந்து நாட் கொடுத்ததுனால நமக்கு அந்த சென்டரில் எவ்வளோ கேப் தேவைப்படுமோ அந்த அளவுக்கு வந்து கேப்புக்கு நம்ம அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி நம்ம வந்து கட்டிக்கலாம். நாட் கயிறை யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு அது வந்து கொஞ்சம் சிரமமாக இருக்கும். இப்போ நாட்டுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து இதில் ரெடி பண்ணிட்டேன். நான் இந்த நெட் கிளாத்லேயே வந்து கிராஸ் பீஸ் கட் பண்ணி நாட் வந்து தைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ இதுக்கு ஒரு பூ மட்டும் வச்சு நம்ம அப்படியே வந்து திருப்பி விட்டுட்டு இதை வந்து அதில் ஜாயின் பண்ணி விட்டுறலாம். நாட் வந்து நான் ரொம்ப பெருசாலாம் எடுக்கல. நான் வந்து ஒரு மீடியமாக சின்ன சைஸ் தான் வந்து எடுத்திருக்கேன். ஏன்னா இது வந்து இதுக்குள்ளாரையே அந்த டிசைனுக்குள்ளாரையே வந்து தெரியட்டும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் சின்னதாகவும் சிம்பிளாக அழகாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து இந்த சைஸில் வந்து எடுத்திருக்கிறேன். இப்போ இதையும் வந்து நம்ம இந்த இடத்துல வச்சு அட்டாச் பண்ணிடலாம். பண்ணதுக்கப்புறமே நம்ம வந்து போட்டு விட்டுக்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ பேக் நெக்கோட ஒர்க் வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இந்த பேக் நெக்கோட ஒர்க்குக்கு மட்டும் நம்ம வந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ ஸ்லீவோட ஒர்க் வந்து பார்த்துடலாம். ஸ்லீவ் வந்து நம்ம நெட் கிளாத் வச்சு தான் வந்து ஸ்லீவ் வந்து ரெடி பண்ண போகிறோம். அதை எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நாட் கட்டிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து சின்னதாக சிம்பிளாக பார்க்குறக்கு நீட்டாக இருக்கும். அந்த இடத்துல வந்து எவ்வளோ லூஸ் வேணுமோ அந்த அளவுக்கு வந்து லூஸும் வந்து நமக்கு வந்து கொடுக்கும். இப்போ மீதி இருக்கிற கிளாத்தை நான் வந்து டபுளாக ஃபோல்டு பண்ணி போட்டுக்கிறேன். போட்டதுக்கப்புறமேலு கையோட லென்த்துக்கு கரெக்டாக வர மாதிரி, ஏன்னா வந்து ஃபஸ்ட்டு பாதிக்கு வந்து நெட் ஃபேப்ரிக்கும் மீதி வந்து பார்டர் கரையும் வச்சு வந்து நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு எல்போ ஸ்லீவ் மாதிரி. இப்போ நான் வந்து ரெண்டு கிளாத்தையும் ஒன்றா போட்டு கட் பண்ணிட்டு மீதி இருக்கிறத வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஃப்ளீட்ஸ் பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு ஒரு கால் இன்ச் அளவுக்கு அந்த பாயிண்ட் அளவுக்கு தான் வந்து எடுத்துருக்கிறேன். எடுத்துகிட்டு நம்ம இந்த மாதிரி வந்து ஃப்ளீட்ஸ் வந்து பிடிச்சிடலாம். பிடிச்சிட்டு அதே மாதிரி இதோட ஆப்போசிட் சைட்லேயும் வந்து ஃப்ளீட்ஸ் பிடிச்சிக்கலாம். இதில் ரெண்டு மெத்தட் இருக்குது. ஒன்று வந்து நீங்கள் லைனிங்க்கும் சேர்த்தி வந்து லைனிங் வந்து நீங்கள் போடுறீங்க போடுறீங்க அப்படின்னா உங்களுக்கு லைனிங்கும் பஃப் மாதிரி தூக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த நெட் கிளாத்து லைனிங் ரெண்டையும் ஒன்றா வச்சுட்டு அதுக்கப்புறம் ஃப்ளீட்ஸ் பிடிக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த தடவை நான் வெறும் லைனிங் மட்டும் சேம் ஸ்லீவோட அளவில் கட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே வந்து நெட் ஃபேப்ரிக் வந்து நம்ம வந்து ஃப்ளீட்ஸ் பிடிச்சது வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த மாதிரி வச்சுட்டேன். இப்போ பாருங்கள், நம்ம இந்த மாதிரி வந்து ஸ்டிச் பண்ணியாச்சு. பண்ணினதுக்கு அப்புறமேலு கையோட அகலம் வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கிறேன். இதோட கலருக்கு தகுந்த மாதிரி நான் ஒரு லைனிங் கிளாத்தும் வந்து எடுத்திருக்கிறேன். ஏன்னா நம்மளோட கை ஸ்லீவில் வந்து வைக்க போகிறோம். அந்த நெட் அந்த நெட்டோட கலருக்கு நம்ம வச்சோம் அப்படின்னா அப்போ தான் நமக்கு அது வந்து பளிச்சுன்னு வந்து நல்லா தெரியும். இப்போ நான் இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மொத்தமாக வந்து ஒரு ஒன்பது பத்து இன்ச் பக்கமாக தான் நான் வந்து வச்சேன். ஃபஸ்ட்டு வந்து வச்சது அதிகமாக வச்சுட்டேன் அப்படின்ட்டு பார்டர் கரை இந்த ஸ்லீவ் இது ரெண்டையும் கணக்கு பண்ணி அதுக்கப்புறமே வந்து ஒரு பத்தரை இன்ச் வச்சுட்டு இந்த இடத்துல ஒரு மூணு இன்ச் கொடுத்து நான் ஒரு வளைவு கொடுத்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த சைட்லேயும் நம்ம வந்து எவ்வளோ நமக்கு வந்து தேவைப்படுதோ அதை வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ நம்ம இதை கட் பண்ணும்போது ஸ்லீவில் நம்மளுக்கு எக்ஸ்ட்ராவாக எவ்வளோ வேணும், இந்த இடத்துல பார்டர் கொடுத்து மடித்து தைக்கும்போது அந்த இடத்துல ஒரு அரை இன்ச் போயிடும், கீழே ஒரு அரை இன்ச் வந்து போயிடும். அதையும் வந்து நம்ம கனெக்ட் பண்ணிக்கணும். அதை வந்து ரெண்டுமே வந்து பார்த்துக்கணும். இப்போ இந்த இடத்துலையும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு கொஞ்சமாக கிளாத் வந்து பத்தாமல் இருக்குது. நான் வந்து ஒரு ரெண்டு மூ ரெண்டு ஃப்ளீட்ஸ் மட்டும்தான் வந்து பிரித்து விட்டுட்டேன். ஏன்னா பிரிச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு ஜாயின் போட தேவையில்லை, அப்படியே வச்சு அட்டாச் பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு நிறைய ஃப்ளீட்ஸ் வேணும் அப்படின்னாலும் இரு ரெண்டு கொஞ்சம் சைடில் வந்து பத்தாததுக்கு மட்டும் நம்ம வந்து கொஞ்சம் ஜாயின் போட்டுக்கிற மாதிரி வந்து இருக்கும். இப்போ இந்த மெயின் கிளாத்து கட் பண்ணி வச்ச லைனிங்கையும் வந்து நான் தனியாக வச்சுட்டு சாரீலேருந்து நமக்கு அந்த ப்ளவுஸ்லேருந்து கொடுத்த பார்டரை ஃபஸ்ட்டு ஒன் சைடாக நான் வந்து மடித்து ஸ்டிச் பண்ணிட்டேன். பட் பண்ணினதுக்கு அப்புறமேலு இதை அப்படியே நம்ம வந்து இந்த மே லைனிங் கிளாத்தில் வச்சு அட்டாச் பண்ணுறப்ப நமக்கு வந்து ஈஸியாக வந்து ஒர்க் வந்து முடிஞ்சிரும். இப்போ பாருங்கள், இது ஒரு லைன் வந்து ஃபுல்லாகவே நான் வந்து வச்சு அட்டாச் பண்ணிட்டேன். பண்ணினதுக்கப்புறமே எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தை வெட்டி விட்டுடலாம். இந்த அடியில் இருக்கிற பிசிறு வந்து திரும்பாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஃபஸ்ட்டு வந்து ஒரு தையல் வந்து நம்ம வந்து போட்டு விட்டுறலாம். அது மேலே ஊசியோட தையல், அப்போ தான் இது வந்து திரும்பாமல் இருக்கும். அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம எப்பயும் போல் லைனிங் கிளாத் வச்சு அப்படியே மேலே தைச்சி அப்படியே திருப்பி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நான் லைனிங் கிளாத் வந்து அப்படியே மேல் பக்கமாக வச்சு அதை ஃபஸ்ட்டு வந்து குதிரோட தையல் போட்டு எடுத்துக்கிறேன். போட்டு எடுத்துகிட்டு அதுக்கப்புறமே அப்படியே திருப்பி விட்டுறேன். இப்போ பாருங்கள், ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி தைச்சி திருப்பி விட்டாச்சு. இந்த இடத்துல ஒரு தையல் போட்டுக்கிட்டோம் அப்படின்னா அந்த கிளாத்து திரும்பாமல் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான். இல்லைன்னா நமக்கு இந்த பக்கம் திரும்பிச்சு அப்படின்னா அது வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி வந்து தெரியும் அப்படிங்கிறதுக்காக. இதையும் வந்து நம்ம லைனிங் அட்டாச் பண்ணினதுக்கு அப்புறமேலு திருப்பியும் இன்னொரு தையல் போட்டு விட்டுட்டோம் அப்படின்னா அது எப்பயுமே அந்த இடத்துல வந்து அந்த கிளாத் வந்து கொஞ்சம் முன்ன பின்ன நகராமல் கரெக்டாக அப்படியே ஃபிட்டிங்காக வந்து இருந்துக்கும். இப்போ இது மேலே நம்ம அப்படியே வச்சு ஒரு தையல் போட்டு விட்டுடலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடில் நம்ம வந்து நெட் ஃபேப்ரிக் கொடுத்து இந்த மாதிரி நம்ம பப் ஸ்லீவ் வந்து ஸ்டிச் பண்ணலாம். பார்க்குறக்கு நல்லாவே வந்து நீட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் வந்து இதை ஃபுல்லாக அப்படியே ஸ்டிச் பண்ணிவிட்டு அதை அப்படியே திருப்பி விட்டுட்டு நம்ம வந்து ஒரு தையல் வந்து கீழே அந்த இடத்துல வந்து போட்டுடலாம். இதை ஸ்டிச் பண்ணும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா எனக்கு வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அப்படின்னு தான் வந்து நினச்சேன். இருந்தாலும் வந்து நல்லாவே இருந்தது, பார்க்குறதுக்கும் ரொம்ப அட்ராக்டிவாக இருந்தது. ஏன்னா சாரியோட கலரில் நம்ம அந்த பஃப் மட்டும் வந்து நெட் ஃபேப்ரிக் கொடுத்துட்டு கீழே பார்டர் மட்டும் இந்த லைன் கொடுத்துருக்குறோம் இல்லைங்களா, கொடுத்து ஸ்டிச் பண்ணும்போது அது கரெக்டாக இருந்தது. இது இது ஃபுல்லாக நம்ம அப்படியே தையல் போட்டுட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தை மட்டும் நம்ம அப்படியே கட் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு சரியாக போயிடும். இப்போ பாருங்கள், நமக்கு வந்து அந்த நெட்டு மட்டும்தான் நமக்கு தூக்கும். நம்ம வந்து அந்த போ ப்ளவுஸ் போடும்போது மீதி வந்து லைனிங் வந்து நமக்கு கையோடவே தான் ஒட்டிகிட்டு இருக்கும். ஃபைனலாக பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி ரெண்டு ஸ்லீவுமே வந்து கம்ப்ளீட் பண்ணிவிட்டு இது ப்ளவுஸோட ஃபுல் ஒர்க்குமே வந்து முடிச்சாச்சு. ரொம்ப ரொம்ப பார்க்குறக்கு நீட்டாகவும் அழகாகவும் வந்து வந்திருந்தது. டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா இதோட ஸ்டிச்சிங் ப்ரைஸ் இல்லாமல், ப்ளவுஸோட தையக்கூலி இல்லாமல் த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸு ஸ்லீவுக்கும் பேக் நெக் டிசைனுக்கும் நான் வாங்கியிருந்தேன். நெக் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.